வந்து ஆனா பத்து எபிசோட் தான் பாத்திருப்பேன். ஏன்னா காலேஜ் கிளம்புற டைம் அது. ஒரு சண்டேல இத போடலாம் இல்லையா? இத நான் கேட்க போனா ஃப்ரைடே வந்து ஹோலிடே அதனால போடுறோன்னு. இந்த ப்ரோக்ராம் எங்களுக்காக ஏற்படுத்திட்டு இருக்கிறப்ப ஹோலிடே எல்லாம் கொஞ்சம் பாக்காதீங்க சார், சண்டே போடுங்க சார். That's all.
சரி, அதாவது அந்த ஹோலிடேங்கிற காரணம்லாம் கிடையாது. சண்டையில ரெண்டு மடங்கு கட்டணும். வெள்ளிக்கிழமை எவ்வளவு பணம் கட்டணுமோ அது டபுளா கட்டினா தான் சண்டையில போட முடியும். வழங்குதா? அன்றைக்கு வந்து எல்லா நிகழ்ச்சிகளுக்குமே ரேட் அதிகம். அதனாலதான் வெள்ளி தேர்ந்தெடுக்கப்பட்டுச்சே தவிர வேற வேற ஒரு நோக்கம் கிடையாது. சரி, கேள்விக்கு வந்துருவோம். அவங்க என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, முஸ்லீம்கள் வந்து நம்ம பார்த்த வரைக்கும் கோயிலுக்கு வந்து வழிபட மாட்டேங்கிறாங்க, சர்ச்சுக்கு வர மாட்டேங்கிறாங்க. இந்துக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க கோயிலுக்கும் போறாங்க, சர்ச்சுக்கும் போறாங்க, தர்காவுக்கும் போறாங்க, பள்ளிவாசல்லையும் போய் கும்பிடுறாங்க. அப்ப ஏன் இது மாதிரி செய்ய மாட்டேங்கிறீங்க? செஞ்சா என்ன, செய்யக்கூடாதுன்னு உங்க மார்க்கத்துல இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டு மத நல்லிணக்கத்துக்குரிய கேள்வின்னு வேற முதல்ல சொல்லிட்டாங்க. ஒரு விஷயத்தை நம்ம விளங்கிக்கிறனும், எந்த ஒரு மனிதனா இருந்தாலும் அவன் ஒரு கொள்கை ஏற்றுக்கொண்டான்னு சொன்னா அதை நூறு சதவிகிதம் நம்பணும். சும்மா வாயினால ஒன்றை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டதற்கு முரணாக அவன் நடக்கக்கூடாது. நடந்தான்னா அவன் நம்பலன்னு அர்த்தம். ஒன்றை நம்ம ஏற்றுக்கொண்டோம்னு சொன்னா அதுக்கு விசுவாசமாக, அதுக்கு நம்பிக்கைக்குரியவனாக ஒவ்வொருத்தனும் வாழணும் என்பது எல்லாரும் ஏற்றுக்கொண்ட உண்மை. இப்ப உதாரணமா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியில இருக்கக்கூடியவர் இருக்கிறார்னு வச்சுக்கிருவோம். அண்ணா திமுக ஒரு பொதுக்குழு கூட்டத்துக்கு போவார்? அவரு போக மாட்டார். ஒரு அண்ணா திமுகவில் இருக்கக்கூடியவர் வந்து திமுக வருவாருன்னா வரமாட்டார். ஏன்னு கேட்டா அவர் ஒன்றை நம்புகிறார், அது சரி என்று நம்புகிறார். அவர் ஒன்றை சரி என்று நம்பும் பொழுது அவருடைய நம்பிக்கை பிரகாரம் இன்னொன்று சரி இல்லைன்னு ஆகுது. அப்படிங்கிற நேரத்துல ஒரு பிடிப்போட ஒரு கொள்கையில இருக்கணும். இது எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு தன்மை, நல்ல தன்மை இது. நம்ம என்ன நினைக்கிறோம், நல்லிணக்கம் என்ற பெயரால எல்லாருமே நம்மள நாம ஏமாத்திக்கிட்டு இருக்கிறோம். ஒருத்தர் ஒருத்தர் எப்படி ஏமாத்துறோம்? இப்ப Islam சொல்லுது அகில உலகத்திற்கும் ஒரு கடவுள்னு சொல்லுது. ஒண்ணு, இதை ஒருத்தன் நம்புறான். கடவுளுக்கு மனைவி இல்லைன்னு Islam சொல்லுது, அதை நம்புறான். கடவுளுக்கு புள்ள குட்டி இல்லைன்னு Islam சொல்லுது, அதை ஒருத்தன் நம்புறான். கடவுளுக்கு எந்த தேவையும் இல்லைன்னு Islam சொல்லுது, அதை நம்புறான். கடவுள் தூங்கவே மாட்டார் என்று Islam சொல்லுது, அதை நம்புறான். கடவுளுக்கு நோய் இல்லை, கடவுளுக்கு பலவீனம் இல்லை, கடவுளுக்கு முதுமை இல்லை, கடவுளுக்கு மறதி இல்லை, கடவுளுக்கு அசதி இல்லை, கடவுளுக்கு ஓய்வு இல்லை, இப்படியாக நிறைய இல்லை இருக்குது. நிறைய மனிதனுக்கு இருக்கிற பலவீனங்கள் எல்லாம் கடவுளுக்கு இல்லை அப்படின்னு நம்புறது Islam. இதை ஒருத்தர் நம்பின பிறகு கடவுளுக்கு மனைவின்னு இதை போய் எப்படி நம்ப முடியும்?
கடவுளுக்கு தேவைங்கிறத ஒருத்தன் எப்படி நம்ப முடியும்? இதை நம்புனா அதை நம்ப கூடாது. இன்னும் சொல்ல போனா இந்துக்களுக்கு நான் சொல்லுவேன், நீங்க கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து தூங்குவார்னு நினைக்கிறீங்க பெரும்பாலான மக்கள். அதனாலதான் சுப்பிரபாதம் பாடி கடவுள் வந்து எழுப்பி தான் நம்ம என்ன செய்யறோம், வழிபாடு செய்யறோம். அப்ப கடவுள் தூங்குவாரு, அவரை எழுப்பணும். கடவுளுக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்க, சிவன்கிற ஒரு கடவுள் இருக்கிறாரு, அவருக்கு முருகன் ஒரு பிள்ளை, அவருக்கு விநாயகர்னு ஒரு பிள்ளை, இப்படி எல்லாம் இருக்கிறான்னு நம்பக்கூடியவங்க பிள்ளையே இல்லைன்னு சொல்லக்கூடியதை வந்து நீங்க நம்பலன்னு தான் அர்த்தம். அதாவது உள்ளத்துல இல்லாத ஒன்றுக்கு நீங்க வழிபடுறீங்க. நீங்க உண்மையிலேயே நீங்க இதை நம்புனா ரெண்டு முரணானது. அதாவது ஒண்ணு சூடுன்னா சூடுன்னு சொல்லணும், குளிர்னா குளிர். குளிரான சூடுன்னு சொல்ல முடியுமா? குளிரான சூடுன்னு சொல்ல முடியாது. அப்ப கடவுளுங்கிறவருக்கு நம்ம காணிக்க கொடுக்கணும். கடவுளுக்கு நம்ம வந்து பூஜை செய்யும் போது அந்த பூசாரிக்கு உள்ள தட்சணைகளை கொடுக்கணும். அதெல்லாம் கொடுத்தாதான் கடவுள் சந்தோஷப்படுவார்னு ஒரு மதம் சொல்லுது. அதெல்லாம் கொடுக்காதுன்னு இன்னொன்னு சொல்லுது. இதை நம்புனா அதை நம்ப முடியாது, அதை நம்புனா இதை நம்ப முடியாது. எந்த ஒரு கொள்கையிலையும் ஒரு பிடிப்பு இருக்கணும். Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஒரு கடவுள் நம்புனீங்கன்னா ஒரு கடவுள் தான். ஒன்னொன்னு நம்புன பிறகு இன்னொன்னுக்கு போனீங்கன்னா இதை நம்பலன்னு அர்த்தம். ஒரு நம்பிக்கை தான் ஒரு உள்ளத்துல ஒரு நேரத்துல இருக்க முடியும். ஒரு நேரத்துல முரண்பட்ட ரெண்டு நம்பிக்கை எந்த ஒரு உள்ளத்துல இருக்க முடியாது. அதனால Islam என்ன சொல்லுதுன்னா, இதுல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இதில் உறுதியாக இருங்கள், அதுல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அதுல உறுதியா இருங்கள். அப்ப இந்து மதத்தினுடைய கரெக்ட் நம்ம நினைச்சோம்னு வைங்களேன், அதுல உறுதியா இருந்து காட்டணும், அதான் நல்லது. அதுலதான் நம்பிக்கை வச்சுக்கிட்டு நம்பிக்கை இல்லாத ஒன்றை நம்ம ஏன் ஏத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துருது. அதனால Islam என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒன்றுலையும் பிடிப்போட உறுதியோட இருங்க. இதனால எல்லாம் நல்லிணக்கம் ஏற்படாது. எதனால? இவருடைய வழிபாட்டை போய் அவர் செஞ்சதுனால, அவர் வழிபாட்டை போய் இவர் செஞ்சதுனால எல்லாம் நல்லிணக்கங்கள் ஏற்படாது. எப்ப நல்லிணக்கம் ஏற்படும்? இவர்கள் கொள்கை இதுதான், இப்படிதான் இவங்க நடப்பாங்க, அதை நம்ம அங்கீகரிச்சுக்கிறோம். அவர் அப்படித்தான் நடப்பாரு, அதை நம்ம அங்கீகரிச்சுக்கிறோம். இப்ப சண்டை வராது, சச்சரவு வராது. முஸ்லீம் இப்படிதான் வழிபடுவார், கிறிஸ்துவர் இப்படித்தான் வழிபடுவார், இந்து இப்படித்தான் வழிபடுவார்னு புரிந்து கொண்டு ஒவ்வொருத்தரும் அடுத்தவருடைய வழிபாட்டு முறைகளை விமர்சிக்காமல் குறை சொல்லாமல் இருந்து கொண்டாலேயே நல்லிணக்கம் உண்டாயிரும். நம்பிக்கை இல்லாத ஒன்றை செஞ்சா நம்மளே நம்மளை ஏமாத்திக்க கூடாது, நடிக்க கூடாது. அதனால Islam என்ன சொல்லுதுன்னா, ஒரு கடவுளை மட்டும்தான் நீ வணங்கணும்னு சொல்லிடுது. லா இலாஹ இல்லல்லாஹுக்கு அர்த்தம் அதான். லா இலாஹ இல்லல்லாஹுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா, வணக்கத்திற்கு வழிபாட்டுக்கு சொந்தக்காரன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, ஒரே ஒரு கடவுள் தான். இதை நம்புனா இதை நம்புங்க, இதை நம்பலன்னா எதிர்க்காம அங்கீகரிச்சுக்கிட்டு இருந்துருங்க. பல கடவுள் உள்ளவங்களை வந்து அவங்க செஞ்சுட்டு போறாங்க, நம்ம சும்மா இருந்துடணும். நம்ம செய்யறதை நீங்க சும்மா இருந்துடணும். இப்ப நல்லிணக்கம் தன்னால ஏற்பட்டுரும். அதான் Islam சொல்லக்கூடியது.
ஒரு இனிய மார்க்கத்தை ஏற்படுத்த இந்த நிகழ்ச்சியை தயாரித்தவங்களுக்கு நன்றி. அதாவது நீங்க இப்ப சொன்னீங்க, நாங்க முன்னாடி பல இவங்கள்ட்ட கேட்டப்ப அவங்க பெரியவங்க சொன்னாங்க, ஆணினுடைய விழா எலும்புல இருந்தா பெண்கள் உருவானாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப அதாவது பெண்கள் உருவானாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு நீங்க முஸ்லீம்ல தெரியும் பெண்களுக்கு வந்து தனித்த தனிப்பட்ட ஒரு இதெல்லாம் கொடுத்திருக்கீங்க, கொள்கைகள்லாம் இருக்கு. அப்ப திருமணம் ஆகாத பெண்கள் எப்படி உருவாகாங்க, அது ஒண்ணு. அதுக்கப்புறம் நீங்க இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க ஆதாம் ஏவாள் அப்படியே படிப்படியா தான் மனிதன் உருவானான் அப்படின்னு சொன்னீங்க. அதனால அந்த உருவமற்ற இறைவனை நீங்க வழிபட்டு இருக்கீங்க, அது வந்து ஒரு ஆணாதான் சொல்றீங்க, அல்லாஹ் அப்படின்ற ஒரு ஆணாதான் சொல்றீங்க, அதை பெண்ணுன்னு சொல்றது. ஆனா நாங்க இந்து முஸ்லீம் கிறிஸ்டின், அதாவது கிறிஸ்டின் இந்து அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே ஒரு சமத்துவம் கொடுத்திருக்காங்க. அதனாலதான் பெண்களும் பெண்கள் சாதனையாளர்களும் நிறைய இருக்காங்க. இப்ப பெண்களுக்கு நீங்க உங்க மதத்துல சம உரிமை கொடுத்திருக்கீங்களா? அது வந்து கொள்கையில இருக்கா? நீங்க செயல்பட்டு இருக்கீங்களா? அதான் என்னோட கேள்வி.
அதாவது ஒரு கேள்வி தான் கேட்கணும் மட்டும்ல, ரொம்ப திறமையா ஒரு கேள்விக்குள்ளேயே பல கேள்வி வச்சுட்டாங்க. ஆனா ஒரு கேள்வி மாதிரி நினைச்சிட்டாங்க, பல கேள்வி கேட்டுவிட்டாங்க. ஆனா ஒரு கேள்வி தான், ஒரே விஷயத்தை தான் அப்படி பல பிரிவா கேட்டிருக்கிறாங்க. இப்ப கடவுள் வந்து ஆம்பளை மாதிரி கடவுள் வந்தான் போனான்னு சொன்னான்னு சொல்றோம். வேற வேற மார்க்கங்கள்ல எல்லாம் கடவுள்ல கூட இணைஞ்சிருக்கிறாங்க. ஆண் கடவுள், ஒரு சிவன் இருந்தா ஒரு பார்வதி, ஒரு சரஸ்வதி, ஒரு லட்சுமி, ஒரு விஷ்ணுன்னு இப்படி ஆம்பளை பொம்பளை மாறி எல்லாம் இருக்குது. பாதி ஆம்பளை பாதி பொம்பளை எல்லாம் கூட இருக்கு. அர்த்த நாரீஸ்வரர்லாம் என்ன செய்யுது, பாதி சைடு ஆணு பாதி சைடு பெண்ணுலாம் அப்படிலாம் கொடுத்துருக்குறாங்க. நீங்க கடவுளே ஆனா தானே சொல்றீங்கிறது ஒரு அழகான கேள்வி. ஆனா Islam த்துல வந்து கடவுள் ஆண்லாம் கிடையாது. நீங்க கடவுள் ஆணுன்னு நினைச்சா அப்புறம் பெண்ணு தேவைன்னு வந்துடும். இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் கடவுள் என்பவன் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. அதான் Islam நம்பிக்கை. அவனை ஆண் என்று சொன்னா அவனுக்கு பொண்டாட்டி தேவைப்பட்டுரும், பெண் என்று சொன்னா புருஷன் தேவைப்பட்டுரும். அப்ப கடவுள்ங்கிறவனுக்கு பொண்டாட்டியும் இல்லை புருஷனும் இல்லைங்கும் பொழுது நம்மளை எல்லாம் படைச்சவன் அவன் நம்மள மாதிரி தான் இருக்கணும்னு ஒண்ணு கட்டாயம் கிடையாது. அவன் ரெண்டு மற்றவனாக இருக்கிறான். அதான் வந்து Islam த்தின் நிலைப்பாடு. ஆனா இந்த சந்தேகம் ஏன் வருதுன்னு கேட்டா, அவனை பத்தி சொல்லும் போது இப்ப அவன் தான் நானே சொல்றேன், அவன் சொல்றதுனால ஒரு ஆம்பளை மாதிரி தான் வருது. அதனாலதான் அப்படி சொல்றான், கடவுள் சொன்னானே கடவுள் இருக்கிறான் அப்படின்னு சொல்லும் பொழுது இருக்கிறாள்னு சொல்வது இல்லை. அதனால யாருக்கும் ஆம்பளை மாதிரியான ஒரு தோற்றம் வருதே தவிர முஸ்லீம்கள்ல யாருமே கடவுளை ஆண் என்ற ஒரு நினப்புல சொல்றதே கிடையாது. கடவுள் ஆண் நினைக்கவும் கூடாது. இதுதான் உண்மை. இந்த இன் போட்டு ஏன் சொல்றோம்னு கேட்டா, மனிதனுடைய பாஷையில தான் கடவுளை பத்தி குறிப்பிட வேண்டி இருக்குது. மனிதன் அவனுடைய மொழியில என்ன வச்சுக்கிறானோ அதைத்தான் கடவுளுக்கு யூஸ் பண்ண வேண்டியிருக்கு. இப்ப கடவுள் வந்தது போனதுன்னு சொன்னோன்னு வைங்க, ஆடு மாடு மாதிரி நினைச்சுக்கிடுவான். கடவுளை பத்தி பேசும் பொழுது அது இதுன்னு சொல்றோம்னு வைங்களேன், ஆடு மாடு மாதிரி போயிடும். இல்லு போட்டா பொம்பளையா போயிரும், இன்னும் போட்டா ஆம்பளையா போயிரும். கடவுளுக்கு யூஸ் பண்றதுக்குன்னு ஒரு வார்த்தை வச்சிருக்கானா வச்சிருக்கல. நம்ம மொழியில கடவுள் மணி ஆம்பளை வந்தான், பொம்பளை வந்தால், ஆடு வந்தது, அது மாதிரி பிரிச்சான்ல. கடவுளுக்கு ஒண்ணு வச்சிருக்கானா இல்ல. இந்த இருக்கிற மூணு ஒண்ணு எடுத்து போட வேண்டியிருக்கு. அதனாலதான் உன்னை வந்து இன்னும் எடுத்து போட்டுக்கிட்டாங்க. அதனால வந்ததே தவிர வேற ஆண் என்பதற்காக அந்த இன்னும் போடவே கிடையாது. கடவுள் சொன்னதுன்னு வேணாலும் சொல்லிட்டு போங்க, அது ஒரு தப்பு கிடையாது. அப்படி ஒரு பழக்கத்துல வந்ததுனால சொல்றமே தவிர கடவுள் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை.